யாருக்கு கீழ்படுத்தாத பொருள் ஒன்றுமில்லை? ஏ. ஆவியானவருக்கு, பி. மனுஷனுக்கு, சி. தேவதூதருக்கு, டி. சாத்தானுக்கு. சரியான விடை பி. மனுஷனுக்கு. இன்னமும் யாருக்கு சகலமும் கீழ்ப்பட்டிருக்க காணோம்? ஏ. பிசாசு, பி. இயேசு, சி. தேவன், டி. மனுஷன். சரியான விடை டி. மனுஷன். தேவனுடைய கிருபையால் நாம் ஒவ்வொருவருக்காகவும் மரணத்தை ருசி பார்த்தது யார்? ஏ. ஆதாம், பி. மோசே, சி. இயேசு, டி. எலியா. சரியான விடை சி. இயேசு. மரணத்தை ருசி பார்க்கும்படி தேவதூதரிலும் சற்று சிறியவராக்கப்பட்டிருந்தவர் யார்? ஏ. இயேசு, பி. அந்தி கிறிஸ்து, சி. மனுஷர், டி. சாத்தான். சரியான விடை ஏ. இயேசு. இயேசு மரணத்தை உத்தரித்தது நிமித்தம் எதினால் முடிசூட்டப்பட்டார்? ஏ. ஆவியினாலும் வல்லமையினாலும், பி. பரிசுத்தமும் நீதியும், சி. மகிமையும் கனமும், டி. ஞானமும் புத்தியும். சரியான விடை சி. மகிமையும் கனமும்.